வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி காலிஃப்ளவர் குருமா தான் வைக்க போகிறோம். சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் காலிஃப்ளவரை வெட்டி போட்டு உப்புக்கல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க ஒரு 5 நிமிஷம். சப்பாத்திக்கும் மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. 5 நிமிஷம் கொதிச்சோடனே ஃபில்ட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு 3 வெங்காயம், பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, சின்ன தக்காளினா 2-3 தக்காளி போட்டுக்குங்க. எல்லாத்தையும் வெட்டி நல்லா வணக்கி அரைக்கணும்.
இப்போ வந்து வடை சட்டி அடுப்பில் வச்சு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி, அந்த கலர்ஃபுல்லாக வர்றதுக்காக அதை போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரே மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டு, ரெட் சில்லி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் போடுறேன். போட்டுக்கிட்டு லேசாக வந்து அதை அப்படியே வறுத்து கொடுத்துக்கலாம். கருகி போயிடக்கூடாது, சும்மா லேசாக அந்த எண்ணெயில் கலந்து வரும், அவ்வளோதான். கலங்கிச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த இதை வந்து காலிஃப்ளவர் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி லேசாக அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு லேசாக வறுத்து எண்ணெயிலே அப்படியே நல்லாயிருக்கும். இது ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த மசாலா தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வணக்கி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே அது எண்ணெயில் வணங்கும் போதே அப்படியே ஒரு நல்ல வாசம் வருது. அப்படியே லேசாக வணக்கிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். போதும், சும்மா அந்த வாசம் வந்தால் போதும், எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பவுலில் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதே பவுலில், சாரி இதே வடச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வணங்குறதுக்கு, தக்காளி இதெல்லாம் வணங்குறதுக்கு போட்டு எண்ணெய் காஞ்சதும் காயிட்டு எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் காமிச்சேன் இல்லையா, இந்த 3 வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். அந்த 3 வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம் நல்லா. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய தக்காளி, 3 வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி, சின்ன தக்காளினா 2 போட்டுக்கணும். போட்டு இது கூட கொஞ்சம் கல் உப்பு போட்டு வணக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வணங்கும். ஏன்னா இது நம்ம ஊர் தக்காளி மாதிரி நாட்டு தக்காளிலாம் கிடையாது, பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்கும். பாருங்க, ரப்பர் மாதிரி இருக்கும், வணங்கவே வணங்காது. கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சு வணக்கினோம்னா டக்குன்னு வணங்கிடும். அதனால தான் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்பேன். மூடி வச்சோம்னா டக்குன்னு வணங்கிடும். மூடி வச்சுமே நல்லா வணங்கும். நாட்டு தக்காளி இருந்தால் சும்மா 2 செகண்ட் வணக்கினா போதும், நல்லா அந்த தண்ணி விடும். இது ரொம்ப நேரம் வணக்கினாலும் அந்த தண்ணியே விடாது, அப்படியே தான் இருக்கும். இன்னும் மூடி வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். அதுக்காக தான் மூடி வைக்கிறது. இப்போ இது கூட வந்து மசாலா அப்படியே சேர்த்திடலாம் அரைக்கிறதுக்கு. 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் கறி மசாலா தூள், கொஞ்சம் இது குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள். சும்மா எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா எல்லாமே கையளவு தான், அரை அரை ஸ்பூன் தான். நான் எப்போவுமே இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். பெரிய ஸ்பூனில் வச்சு இந்த அளவு அதெல்லாம் இல்லை, சும்மா போடுறது தான். சிக்கன் மசாலா போட்டோம்னா அந்த சிக்கன் ஃப்ளேவர் கிடைக்கும். அதாவது சிக்கன் ஃப்ளேவர்னால் சிக்கன் கறி குழம்பு மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்து வீட்டில் அரைச்சிருக்கிற கறி மசாலா தூள் அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு நிறுத்திடலாம், அவ்வளோதான். இது வீட்டில் அரைச்சது, இது வந்து நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்தி ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். வணக்கி வச்ச மசாலா வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தக்காளிலாம் போட்டிருக்கோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் கிரேவி மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை குழம்பு மாதிரி வைக்கிறோம், கொஞ்சம் தாடாத்தி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கலாம். ஆனால் இப்போ அரைக்கும் போது கொஞ்சமாக ஊற்றி அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா கறி குழம்புக்கு அரைப்போம்ல அது மாதிரி இருக்கணும். இந்த கறி குழம்பு மாதிரி தான் வைக்கிறேன், பார்ப்போம் எப்படி டேஸ்ட் வருதுன்னு. இப்போ அதே அந்த வடச்சட்டி, அந்த காலிஃப்ளவர் வேக வச்சேன் இல்லையா, அந்த வடச்சட்டிலேயே 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். மஞ்சள் போட்டு வேக வச்சதுனால அந்த எண்ணெய் ஊற்றிருக்கிறது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, இது மட்டும் போட்டால் போதும். காஞ்சிருச்சு. இது பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்கு இல்லையா, அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அப்பா அவ்வளோ ஒரு வாசம் வருது. நெய் எண்ணெய் இதெல்லாம் கலந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. இது நல்லா கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கிக்கணும், வதக்கிக்கணும் அல்லது வணக்கிக்கணும், எப்படி சொன்னாலும் சரி. அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக மாறும், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஆல்ரெடி வணக்கி தான் அரைச்சிருக்கிறோம். மசாலா தூளையும் சூடான வெங்காயத்தில் இதில் தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணங்கினா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். அப்போ தான் அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்க அந்த கலர் வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் 4-5 பேர், அதனால் கிரேவி மாதிரி வச்சாலாம் பத்தாது. ஸோ குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது வெங்காயம் வணக்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். அதே மாதிரி இப்போ காலிஃப்ளவர் வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே சைனிங்காக இருக்குது பாருங்கள், அப்படியே மின்னுது பாருங்கள். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்ச காலிஃப்ளவரை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா முடிஞ்சிச்சு, கிரேவி ரெடி. நான் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்களா? 5 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ கொதிச்சு வருது. இப்போ வந்து உப்பு காரம்லாம் பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு அப்படியே மெதுவாக போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் பாருங்கள், கஸ்தூரி மிளகாய், சாரி காஷ்மீரி மிளகாயில் போட்டதுனால அந்த கலரு. இது கிளறி விட்டு இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், கிரேவி தயார். செம்ம சூப்பராக தயாராகிடுச்சு. மட்டன் குழம்பு ஃப்ளேவர் அப்படியே வாசம் அள்ளுது, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இறக்கிடலாம் நம்ம. இது கூட கடைசியாக கொத்தமல்லி தழை அல்லது கஸ்தூரி மேத்தி. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, கஸ்தூரி மேத்தி போடுறேன். எதுனாலும் போடலாம், உங்கள்கிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அதை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், கிரேவி ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர்.
Of maps can be used to represent features, areas and ஏன்டா பிரச்சனை
காளிபிளவர் gravy பாருங்கள் தயாராகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் சரி.
இன்றைக்கி வந்து நான் சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன்.
எனக்கு இதெல்லாம் அதெல்லாம் கண்டுக்க இதே கேட்டேன்.
கொதிக்க கொதிக்க இருக்குது, இது எடுக்க முடியல, கொதிக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உண்மையிலுமே செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் மாதிரியே இருக்குது, மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரியே ஃபீல் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. Bye guys.